வியாழக்கிழமை ஒரு நாள் தான் வந்து இங்கே கும்மி கொட்டுறோம். அடுத்த நாள் இந்த பக்கம் ஒருத்தர் ஒரு காக்கா ஈ காக்கா கூட வராது. அதே போல் நீங்கள் அங்கேயே இருங்க, உங்கள் வீட்டில் வீட்லேயே இருங்க. அன்னைக்கு இந்த வெட்டல் குத்தல் ஞாயிற்றுக்கிழமை லீவு, அன்னைக்கு இன்றைக்கி வெட்டி தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அன்னைக்கு குரு பூர்ணிமா, அன்னைக்கு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுருங்க. எதுவாக இருந்தாலும் ஒதுக்கி வச்சுருங்க. அன்னைக்கு ஒதுக்கி வச்சுட்டு பௌர்ணமி பூஜை, குரு பூர்ணிமாங்கிறது வருஷத்தில் ஒரு நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன இந்த குரு பூர்ணிமா கிடைக்காத ஒரு இது வருஷத்தில் ஒரு நாள் வரும். அந்த பூஜையை நீங்களே உங்கள் வீட்டில் ஏதாவது புத்தகம் இருந்தால் நீங்கள் எந்த பூஜை வேணாலும் பண்ணலாம். அம்பாள் பூஜை பண்ணலாம், பெருமாள் பூஜை பண்ணலாம், சிவ பூஜை பண்ணலாம். நீங்கள் எது வேணாலும், எந்த சுவாமி உங்களுக்கு பிடிக்குது, ஏதாவது புத்தகம் வச்சுருக்கீங்களா கையில் வச்சுருந்தா அதை சுவாமியை நினச்சி ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சுங்க. வீட்டில் ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சுங்க. ஒரு குடமோ இல்லை ஒரு பித்தளை செம்பில் என்ன பண்ணணும், பித்தளை செம்பை எடுக்கணும், சுத்தமான தண்ணி எடுக்கணும். நீங்கள் நூலெல்லாம் சுற்ற வேண்டாம். சுத்தமான தண்ணி எடுத்துட்டு ஒரு ஜாக்கெட் துணி அது மேலே சுற்றுங்க. சுற்றிட்டு அதில் பொட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு மாயிலை வைங்க. ஒரு மாயிலை வச்சு அதில் உள்ள தீர்த்தத்துக்கு தீர்த்த பொடின்னு கடையில் கேட்டால் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில். இல்லை அப்படின்னா 2 ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதை தட்டி போட்டால் போதுமானது. போட்டு ஒரு தேங்காயை மேலே வச்சு பூவை போட்டு உதிரி பூ கொஞ்சம் வாங்கிங்க. உதிரி பூ வாங்கி உங்களுக்கு என்ன இதுக்கு நினைக்கிறீங்களோ அதை நினச்சிட்டு சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த குத்து விளக்குக்கு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. நீங்கள் ராமானாலும் சரி, கோவிந்தானாலும் சரி, காளியாயினாலும் சரி, மாரியாயினாலும் சரி, நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்கள். எதை சொன்னாலும் ஒரு 108 தடவை சொல்லுங்கள். 1008 தடவை சொல்லனாலும் சொல்லலாம். நீங்கள் எனக்கு வேலை இருக்குன்னா 108 தடவை சொல்லுங்கள். அதுக்கு குறையாமல் சொல்லுங்கள். நீங்கள் காலையிலேயும் அந்த பூஜை பண்ணலாம், மத்தியானமும் அந்த பூஜை பண்ணலாம், சாயந்தரமும் அந்த பூஜை பண்ணலாம். ரொம்ப ஆடி மாதம் இது. இந்த ஆடி மாதம் அவ்வளோ ஒரு சிறப்பான நாள். அம்பாளை நினச்சி சுவாமிகிட்ட ஒரு குத்து விளக்கை ஏற்றி வச்சு நான் சொன்னபடி இந்த பூஜையை பண்ணுங்க. அடுத்த இதுக்கு உள்ள அடுத்த ஆடி மாதம் இந்த குரு பூர்ணிமா வரத்துக்குள்ள உங்களுக்கு எல்லா காரியங்களும் சிறப்பாக இருக்கும், நிறைவாக இருக்கும். எல்லா காரியமும் நிறைவாக இருக்கும். அதே போல் எதை எடுத்தாலும் எந்த காரியத்தை எடுத்தாலும் நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கையோட செய்யணும். நம்பிக்கையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், விடாமுயற்சியாக இருக்கணும். விடாமுயற்சி பண்ணணும். என்ன நடக்கலை, அந்த காரியம் நடக்கலை, நான் போனேன், அது வேலை லேட் ஆகிட்டு இருக்கு, அப்போ நாளைக்கு வர சொல்லிட்டான், வேலைக்கு போனேன், நாளைக்கு வர சொல்லிட்டான் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நாளைக்கு வர சொல்கிறாங்களா, நாளைக்கு காலையில் 10 மணிக்கு வாப்பான்னா 9:45க்கெல்லாம் அங்கே போய் நிற்கணும். 10 நிமிஷம் முன்னாடியே போய் நிற்கணும். நம்ம ஒரு அம்மா சொன்னிச்சு, இப்போ ஒரு எக்ஸாம் நடந்துச்சு, TNPSC exam. அந்த எக்ஸாமுக்கு 10 மணிக்குன்னா 9:30 மணி 9:45 நம்ம தான் போய் நிற்கணும். கவர்மெண்ட் இது என்ன அலட்சியமாக 10 மணிக்கு போனால் 10 மணிக்கு அவன் 9:50க்கெல்லாம் கதவை பூட்டிட்டான். உட்காந்துட்டு அழுத, நான் ஒரு வருஷமாக படித்தேன், 2 வருஷமாக படித்தேன்னா என்ன ஆகும்? முடியாது. அவன் உள்ளே விட மாட்டான். நீ அழுதாலும் சரி விட மாட்டான். அதேமாரி நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முன்னாடி நிற்கணும். நம்ம பயப்படக்கூடாது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிவிட்டு எல்லா காரியங்களும் முயற்சி பண்ணி வெற்றியாக நம்ம அடையணும். சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பௌர்ணமி பூஜையில் கலந்துங்க. அடுத்தபடியாக இல்லை அப்படின்னா உங்கள் வீட்லேயே நீங்கள் குரு பூர்ணிமா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜையை நீங்களே பண்ணலாம். இதுக்காக குத்து விளக்கு திருவிளக்கு பூஜைன்னு ஒரு புக்கே இருக்குது. திருவிளக்கு பூஜைக்கு ஒரு புக்கே இருக்குது. அந்த புக்கை வாங்கிங்க. உங்களால் என்ன சொல்ல முடியும் அந்த மந்திரத்தை படிக்க தெரிஞ்சால் படிச்சுட்டு அதை சொல்லிவிட்டு குங்குமத்தை போடுங்க. கொஞ்சம் உதிரிப்பூ வாங்கி, மல்லிப்பூவை வாங்கி, உதிரிப்பூ முல்லைப்பூ வாங்கிங்க. வாங்கி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. உங்கள் காரியங்கள் அத்தனையும் நடக்கும். இப்போ ஆர்த்தி பிரார்த்தனைக்கு போகிறேன். ஆர்த்தி பிரார்த்தனை நான் சொல்கிறேன். நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் 7 கடல்களையும் தாண்டுவேன். என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளே புகலிடம் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நெய்வேத்திய பிரசாதங்களையும் தூப தீபங்களை செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்து ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆசிரித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேரில்லாத அடிகளுக்கு குழந்தை பெறும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்புறுத்துள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியாக இயங்கிடவும் உத்தரவாகினியாக தள்ளிப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய்மகாராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
இப்ப நம்ம சுவாமி கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். என்ன கோரிக்கையோ சிவன் ரூபமா ஆஞ்சநேயர் இருக்கார். எல்லாவும் எல்லா நேரத்திலும் எல்லா அவதாரமும் ஒன்றே, எல்லா அவதாரமும் ஒன்றே. அதே போல் இந்த சிவன் கோவில் சீக்கிரம் அது கும்பாபிஷேகம் ஆகணும். இந்த ஆஞ்சநேயர் கோவில் எல்லாமும் சேர்த்து கும்பாபிஷேகம் திருப்பணி பண்ணுறதாக பெருமுயற்சியில் இருந்துகிட்ருக்கோம். அதெல்லாம் வேலை நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கைங்கரியங்களும் ஒவ்வொருவருடைய காரியங்களும் சீக்கிரம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ராமநாமத்தை சொல்கிறேன். எல்லாரும் சொல்லணும், மனசார சொல்லணும். எல்லாரும் சொல்லணும், மனசார சொல்லணும். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே.
ஜெய்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் சச்சிதானந்தாய வித்மஹே வாசாய தன்னோ சாயி பிரச்சோதயாத். சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமோ நமः. நாராயணா நாராயணா நாராயணா. ரெண்டு விளக்கு எரியல, எரியுதா இல்லையா? மூஞ்ச பார்த்தா பசி வந்துச்சா? யாரும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க யாராவது சந்தனம் வேணுமா? குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சந்தனம் வேணுமாங்க? சீக்கிரம் வாங்க. அர்ச்சனை கொடுத்தா வாங்கிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த பூஜையை பண்ணுங்க வீட்டில். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வேற யாரும் இருக்கா?
இறங்கி சூடாக்கி இருக்காவில்ல.
ரெண்டு பேர் வரணும். அது ரெண்டு பேர் அந்த பூஜையை கரெக்டாக தேங்காய் கொண்டு போய் அந்த பூஜையை அந்த பூஜையை பார்த்து நம்பிக்கையோட பாபாவுக்கு நீங்கள் எத்தனை வருஷம் ஆகினாலும் உங்களோட நம்பிக்கை.
சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். கும்ப ஆரத்தி முடிந்து பஞ்சாரத்தி. கும்ப ஆரத்தி முடிந்து பஞ்சாரத்தி நடைபெறுகிறது பாபாவுக்கு. சிவராமபுரம், சிவராமபுரம்.
சவுண்ட் வைப்பா.
லைன்ல
தள்ளிங்க.
போங்க.
நாராயணா,
ஏமா தள்ளிக்க தானே சொல்றேன்.
என்ன தள்ளிய நான் தான் போறோமே, யாரு வேணாம்.
சரி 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 சரி.
கோவமே படக்கூடாது இந்த இடத்துல.
என்னப்பா
நீங்க தான் கோவப்படணும்.
ஆமா, சாந்தமா இருக்கணும்.
கோபப்படாதீங்க.
இங்க கோவமே வரக்கூடாது.
ஒருத்தர்
நவுந்துக்கன்னா நவுந்துக்கிறோம்.
எங்க போட்டான்?
வந்து வர மாட்டேன். அப்படியே கூட வச்சு நீ கொஞ்சம் நேரம் இருக்குமா? பையெல்லாம் கீழே இறக்கணும். எல்லாத்தையும் மேலே மேலே வச்சா எப்படி போறது?
சிவராமபுரம் நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே ஆரத்தி எடுக்கலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம்.